நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, மேடம் வந்து அவங்களுடைய சேனலில் வந்து 200K தாண்டி போய்க்கிருக்காங்க. எப்படின்னா வந்து எவ்வளோ சீக்கிரமாக 100K இப்போ தான் வந்து ரீசெண்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 200 சப்ஸ்கிரைபர் சொல்கிறத விட அம்மு குட்டீஸ் இவங்களோட லைஃப் ஸ்டைல், யோகாவோட லைஃப் ஸ்டைலோட அம்மு குட்டீஸ் கொஞ்சம் வளருது, தப்பாக எடுத்துக்காதீங்க. 2K கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் ரொம்ப கம்மியாக 200K ரொம்ப கம்மியான நாட்களில் வந்து இவ்வளோ சீக்கிரமாக.
200K, sorry.
இப்போ வந்து நமக்கு வந்து 2.5 வரப்போகுது, அதுவும் தெரியல. ஒரு வாரத்தில் வந்து 24,000க்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதோட செலிப்ரேஷன் தான் இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனல்ல புதுசா யாராச்சும் பாக்குறீங்கன்னா அப்படியே பெல் ஐகானை வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
நான் இப்போ போயிட்டு கேக் வாங்கிட்டு வந்துடுறேன். கேக் வாங்கிட்டு அப்புறம் கேக்கு வெட்டுறதெல்லாம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே புரியும். நாங்கள் இந்த கேக்கை தான் சூஸ் பண்ணியிருக்கோம் இப்போ.
இவ்வளோ நாள்ல வந்து இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் சத்தியமா எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. நான் வந்து 100K ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். எனக்கு ரொம்பவே கொஞ்ச நாள்ல எனக்கு 100K வந்துச்சு. அது மட்டும் இல்லாம 200K தான் கண்டிப்பா எனக்கு ரொம்ப சீக்கிரமா வந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு 100Kலே கேக் வெட்டணுன்றது வந்து ஒரு ஆசையா இருந்துச்சு. ஆனா ராம்கிட்ட நான் அதெல்லாம் சொல்லலை. 100Kல கேக் வெட்டுவோம் அப்படின்லாம் நான் சொல்லலை. ஏன்னா அப்ப நாங்க கொஞ்சம் இதாக இருந்தனால கட்டல. இந்த 200K அப்பவே வந்து ராம் வந்து கேக் வெட்டுவோமா அப்படின்னு கேட்டா அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இப்போ வந்து நேத்து வந்து கமெண்ட்ல ஒருத்தவங்க வந்து அக்கா யோகாஸ் லைஃப் ஸ்டைலில் 200 கேக்கு நீங்கள் செலிப்ரேட்டே பண்ணல, 100 கேக்கும் செலிப்ரேட் பண்ணல அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அண்ட் வந்து பர்சனலாகவும் ராம்கிட்ட வந்து அதான் நித்திக் தான் கஸ்டமர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன். நித்திக் தான் சொன்னான், அண்ணி நீங்கள் ஏன் கேக் வெட்டல, 100 கேக்கும் கேக் வெட்டல நீங்கள் அப்படின்னு கேட்டான். அப்போ தான் ராமே வந்து இதை வந்து சர்ப்ரைஸாக பண்ணணும்னு நினச்சிருப்பாப்புல. ஆனால் சர்ப்ரைஸாக இல்லை, என்ன சொல்லிட்டான் அந்த மாதிரி கேக் வெட்டுவோம் நாளைக்கு, இது உனக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும் உன்னோட சேனலில் அப்படின்னு சொன்னால் ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ எல்லாருமே நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன். இந்த சாரீ வந்து எங்கள் அம்மா எனக்கு வந்து பொங்கல் சீருக்கும் தீபாவளிக்கும் எடுத்து கொடுத்தது. இந்த சாரீ தான் நான் இப்போ வேர் பண்ணியிருக்கேன். இப்போ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் போய் காமிக்கிறேன் வாங்க. ஏன் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துருக்கலாம்ல வீட்டில் அப்படின்னு சொல்லுவீங்க.
இப்போ சொல்லு.
எல்லாரும் ஒவ்வொரு வேலையில் இருக்கிறாங்க.
எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. அதனால சரி நம்மளே வெளியிடலாம், கோயிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். தைப்பூசம் வேற இன்னைக்கு, அதனால கோயிலுக்கு போகலான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் சரி கொஞ்சம் எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு உங்களுக்கு தெரியும், அதனால சரி என்னத்த போனோம் அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. இந்த சாரீ வேற டிராப் பண்ணது ப்ரொமோஷன், சரி அதுவும் அவங்க கேட்டே இருந்தா ரொம்ப நாள் ஆச்சு சிஸ்டர் போட்டு கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி அதையும் வேர் பண்ணி
இதை வந்து நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து இது எப்படா அது பேர் என்ன,
பல போராட்டத்துக்கு பிறகு இந்த வீடியோ
அன்கண்டென்டபுளா?
அது இல்லை, அது இல்லைம்மா, இது தெரியாமல் வெட்டுவோம்ல, அது பேர் என்ன,
தொடங்குவோமா?
சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸா விட்டு
சர்ப்ரைஸாக வெட்டலாம்னு ஐடியா பண்ணது கொலாப்ஸ் ஆயிடுச்சு. கேக்கு வந்து தட்டி விட்டனால வந்து கொலாப்ஸ் அந்த மாதிரி ஆகிப்போச்சு இப்போ வந்து. அதனால் வந்து சிம்பிளாக வந்து இப்போ ஒரு கேக்கு, ஏன்னா 2 லட்சம்ங்கிறது வந்து அது ஒரு பெரிய ஒரு ட்ரீம் மாதிரி, எப்படின்னா ஒரு கனவு. நம்ம சேனலில் வந்து நீங்கள் கொடுத்த சப்போர்ட் மாதிரியே இவங்களுக்கு ரொம்ப கம்மியாக கொடுத்ததில் ரொம்ப thanks. இவங்களுக்காக தான் கேக் வெட்டியிருக்கேன். மற்ற எல்லாத்துக்குமே
அசுமணி எடுத்துக்கிட்டே இருக்கியா? இல்ல எடுக்காத, கட் பண்ணிக்க.
நாங்கள் வீடியோ எடுத்தா ரீல்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அதையும் உட்காந்து எடுத்துட்டு இருக்காப்புல.
இப்ப பேசுறது வந்து ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லும் போது எடு.
என் மூத்த மையன் அப்படி தான் பண்ணுவாப்புல.
ஆன் பண்ண, கேக் வெட்டும் போது நீ ஆன் பண்ணு. ஓகே, பத்த வைப்போம்ல, அதுல இருந்து ஆன் பண்ணிக்கோ.
ஓகே, நம்ம கேக் வெட்டிடுவோம்.
கரெக்டாக இருக்கு.
இந்த கேக்கு
நிறைய பேர் வந்து எங்ககிட்ட வந்து இன்னும் நிறைய யோகாஸ் லைஃப் ஸ்டைல இன்னும் நிறைய வீடியோ போடுங்கன்னு சொல்றீங்க. நான் வந்து புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் அந்த சேனல்ல லாங் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கேன். நிறைய பேர் சாரீ கலெக்ஷன் போட சொல்றீங்க, பிளவுஸ் கலெக்ஷன் போட சொல்றீங்க, ஜுவல்ஸ் கலெக்ஷன் போட சொல்றீங்க, குர்த்திஸ் கலெக்ஷன் போட சொல்றீங்க, மேக்கப் வீடியோலாம் போடுங்கக்கா, கெட் ரெடி வித் மீ போடுங்க, நிறைய வீடியோ சொல்றீங்க. ஒன்று ஒன்றா போடுறேன். ஆல்பம் வீடியோ கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாம நாங்கள் நிறையாத்து வந்து ஆல்பம் வீடியோ நிறைய போட்டிருக்கோம். ஆனா இப்ப நீங்க திருப்பி வந்து ஆல்பம் வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து சொன்னீங்க. அதனால சரி ஆல்பம் வீடியோ வந்து நெக்ஸ்ட் நம்ம புது வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் போடலாம் அப்படின்றத. புது வீட்டுக்கு போறதுக்கே எப்படி 1.5 வருஷம் ஆயிரும் போல. அதனால வந்து பொறுமையா வந்து ஆல்பம் வீடியோலாம் உங்களுக்கு போடுறேன்.
இப்போ வந்து நம்ம பேசிட்டே இருப்போம். நம்ம வந்து 2Kக்கு வந்து சப்ஸ்கிரைபர் அதோட 2K 2Kன்னு வந்து 200K 2 லட்சம் அம்முக்குட்டிஸ் யோகா லைஃப் ஸ்டைலுக்கு கொடுத்த சப்போர்ட்டை வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து இப்போ கேக் வெட்டிடுவோம்.
2K இல்ல 200K. என் ஃபேமிலிக்கு ரொம்ப சந்தோஷம். ஆன் பண்றாச்சுமா,
அவங்களுக்கு இங்கே வாடா, அங்கே நிற்கிறேன்.
ரொம்ப தூரமா சரி
3x 3x வச்சு கொடுத்துருக்கேன்.
ஆ ஓகே,
ஓகே, எடு 3xல எடு.
கேக் வெட்டுங்க.
ஏ thank you குட்டி, லவ் you all.
ஏ ஊதாதடா, வெட்டுங்க வெட்டுங்க வெட்டுங்க. எந்திரி, போதும் விடு, சாப்பிடுங்க, கேக்க சாப்பிடுங்க. Okay okay okay, done done.
பண்ணி புலி சண்டை போடாம இருந்து போங்க. அம்மா வாங்க.
நான் பண்ணிட்டேன். நூறுரூவா அச்சுமா வாடா.
சும்மா ஓடியா
ஏ
இவருக்கு எதையோ சாதிச்சது போல ஒரு
இந்த வாடா, சாப்பிட்றா.
ஒரே வாயில் அமுக்கிட்டேன்.
நல்லா இருக்கா? கேக் சூப்பரா இருக்கா? சிந்து வா.
இந்த
ஆ ஓகே டன்.
ஹாப்பி. எல்லாத்துக்கும் அம்முக்குட்டிஸ் கொடுக்கலையே.
ஓகே ஓகே.
இந்தா வாங்க அம்முக்குட்டிஸ்க்கு.
யாருக்கு? ஓகே.
உங்க எல்லாத்துக்கும் பதிலாக நான் சாப்பிட்றேன். ரொம்ப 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 ஹாப்பி. இதுக்கு மேல வந்து ஆனா ரொம்ப சீக்கிரமா எங்களுக்கு 200K reach ஆனது எனக்கு ரொம்ப சந்தோஷம். 200K போனது பார்த்தாம இப்போ 230 வரப்போகுது. அது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியா இருந்துச்சு. அதெல்லாம் அடிக்கவே இல்லை.
நான் எப்படி வெட்டி வெட்டி அடிச்சேன்.
என்னை விட
ஸ்ப்ரே எங்கடா?
இந்த அடிச்சு விட்டுருவோம். இருடா, நான் கொஞ்சம் அடிக்கிறேன், நீ கொஞ்சம் அடி.
எடுத்து போட்டாரா? எங்கடா அந்த போனை குடுறா.
இந்தா கொண்டு போ. நீ கஷ்டம் பண்ண இருடா, இருடா, அடிச்சு விட்டுறேன்.
சிண்ட குடு.
இருங்கடா இருங்கடா, கேஸே முடிஞ்சிருச்சுடா. நான் இருடா, ஃபோட்டோ எடுக்கணும்டா. ஃபோட்டோ எடுக்க தூரம் போகணுமே.
ஃப்ளாஷ்ல இருந்து
ஐயோ வீடியோ. இருங்க இருங்க, வர ஒரு நிமிஷம் இருங்கடா.
அண்ணி ஸ்னோல மிதக்கிறாங்க. இருடா,
ஆ எடுறா எடுறா.
ஏல இங்க ஓடுறா.
இந்தா.
ஏல எரிஞ்சிரு, தீ பிடிச்சா எரிஞ்சிருந்தா நான் இதெல்லாம் லூசு பலே.
இங்கே இரு, என்னென்ன பண்றான் பாரு.
இந்த வீடியோ ஆச்சுமா போய்க்கிட்டு வீடியோ ஆச்சுமா போய்க்கிட்டு.
அச்சுமா.
ஏன் மூஞ்சி அடிச்சு போகுது. இந்த இது பாரு, இது நல்லா இருக்கா? இந்த வீடியோ இந்த
எங்க வை.
வழியாக வந்து முடிஞ்சிருச்சு.
கேக் கட்டிங் வீடியோ எல்லாமே முடிஞ்சுச்சு. அடுத்து நாங்கள் ரீல்ஸ்லாம் நிறைய டான்ஸ், நிறைய பேர் எங்கள் டான்ஸ் ஆடுற வீடியோ தான் போட சொல்லி ரெக்வஸ்ட் பண்றீங்க. எங்க ஜானும் சொல்றேன் ஆமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி நிறைய டான்ஸ் ஆடுற வீடியோ தான் போட சொல்றீங்க. என்னோட ஃபேமிலில இருந்தே ரெக்கமெண்ட் பண்றாங்க, நீ டான்ஸ் ஆடுற வீடியோ போடுங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு சூப்பரா அப்படியே அழகா இருக்கு பாக்குறதுக்கே அப்படின்னு.
முன்ன மாதிரி டான்ஸ் ஆட முடியல, பட் இருந்தால் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக டான்ஸு.
ஒரு கியூட்டான நீங்க நான் ஹெவி ஸ்டெப் போடலனாலும் ஷார்ட்டா ஸ்டெப் போடுங்க, அதே உங்களுக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
டேய் ஜான் சாமரு
உங்களுக்காகவே இனிமேல் டான்ஸ் வீடியோ கமிங் சூன்.
பாய் மக்களே.
ஓகே, அவங்க இந்த வீடியோ பண்ணுங்க. திருப்பி சொல்லிக்கிறேன், எல்லாரும் என்னை நம்பி சப்போர்ட் பண்ணிக்கங்க. கண்டிப்பா உங்களுக்கு தரமான வீடியோ எல்லாமே நான் சூப்பரா போடுறேன். கண்டிப்பா கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்க.
யூஸ்ஃபுல்லான வீடியோ.
நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான Ram Yoga couple.
Ram yoga மகிழன்.
Bye.